ஒரு பெண்மணி தன்னோட ஒன்பது வயதுல சைல்ட் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. ஒரு பதினோரு வயது சிறுமன் சிறுவனை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைம் வேஸ்ட் பண்ணுகிற போட மரியாதையா.
திடீர்னு அவங்களுக்கு படிப்புல இருந்த ஒரு ஆர்வத்தை பார்த்து அவங்க கணவர், நீ படி, ஏன் படிக்காம இருக்க, why not, நீ படிக்கலாம், இதுக்கு மேலேயும் நீ படிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. எப்போ ஆயிரத்தி எண்பத்தி முப்பத்தி ஒண்ணுல
மர்க்கா சொல்லு,
ஆயிரத்தி எண்பத்தி முப்பத்தி ஒண்ணுல
மர்க்கா மர்க்கா சொல்லு,
ஆயிரத்தி எண்பத்தி முப்பத்தி ஒண்ணுல
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன
ஆயிரத்தி எண்பத்தி முப்பத்தி ஒண்ணுல.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
ஆயிரத்தி எண்பத்தி முப்பத்தி ஒண்ணுல
இது ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி
அவதாயா இவ
ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது thousand one hundred ninety four.
வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
எவ்வளவுமா? தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு thousand seven twenty, thousand two ஹண்ட்ரடுக்கு தௌசண்ட் செவன் டுவெண்ட்டி.
ஆயிரத்தி எண்பத்தி முப்பத்தி ஒன்னு.
ஐயோ, என்னைய மாதிரியே அழுகிறேப்பா. நீ ஒண்ணும் பயப்படாத, என்னை எப்படியாச்சும் காப்பாத்துற.
அரசியல் பேசினேன் அப்படின்னா, ஏன்னா ஆல்ரெடி எனக்கு டிஸ்க்ளைமர் போட்டு தான் கூட்டிகிட்டு வந்தாங்க, மேம் நீங்கள் அரசியல் மட்டும் அதிகம் பேசிடாதீங்க, அது கான்ட்ரவர்ஷியலாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு.
நீங்க சும்மா செஞ்சுட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம். இங்க இருக்கிற நெல்லெல்லாம் வீணா போயிருவோம். வேலை வேணாம் போ.
ஸோ அதனால அரசியல் நான் பேசல.
பயந்தோரி பயந்தோரி பல்லா இருக்காங்க. பயந்தோரி பய பயந்தா உங்களுக்கு பக்கோடா டேய் போடா. பயந்தோரி பயந்தோரி பய பயந்தோரி.
வந்து முதல்ல இருந்து எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்கோம், இளம் பெண்கள் வந்து அரசியலுக்கு வரணும் வரணும் அப்படின்றதான் இந்த செஷன் முழுக்க அதான் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா உங்களுக்கு வந்து நம்ம அவசரப்பட்டு அரசியலுக்கு வந்துட்டோமோ அப்படின்னு தோணிருக்கா?
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
ஃபர்ஸ்ட் ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து அடுத்து வேற பாதையை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. நிறைய ட்ரோல்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு.
ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது பெரிய தொல்லை, காலம் வராதப்பா.
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
எப்படி அதெல்லாம் ஹேண்டில் பண்றீங்க?
வழக்கமா பதில் சொல்றது லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்றேன் அப்படிங்கறதான் சொல்லுவேன்.
உண்மை உண்மைமா சத்தியமா.
ஏன்னா அரசியல் நான் ரொம்ப பிடிச்சு வந்தேன். மக்கள் பணி அப்படிங்கறத மக்கள் பணி செய்யணும்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அதை ஒரு பார்ட்டியோட சப்போர்ட்ல இருந்து செஞ்சா இன்னுமே ஈஸியா இருக்குமோ அப்படின்னு தோணி தான் வைஷ்ணவி அரசியல் களத்துக்கு வந்தேன்.
என்ன நடந்தாலும் சரி, இந்த அரசியலோட ஆழத்தை பார்க்காம நான் விட மாட்டேன்டா. நாளைக்கு போடுறேன் பாடுறா மீட்டிங்கு பாடுறா.
அரசியல்வாதி எப்படி இருக்கணும், எப்படி திங்ஸை ஹேண்டில் பண்ணும் அப்படிங்கும் போது அது நிஜமாவே பிடிக்கவே ஆரம்பிச்சிருச்சு.
ஓட்டு விடு
ஓட்டு விடு. ஒரு அரசியல்வாதி எப்படி இருக்கணும், எப்படி திங்ஸை ஹேண்டில் பண்ணும் அப்படிங்கும் போது அது நிஜமாவே பிடிக்கவே ஆரம்பிச்சிருச்சு.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா, நாங்க சரியா தான் பேசுறோம்.
ஸோ பாலிடிக்ஸை பிடிச்சு விரும்பி எப்- எப்பவுமே இருக்கேன்.
நம்பிட்டேன் வா.
என்ன பேரியர்ஸாக இருந்தாலுமே அதை கண்டுக்காம உங்க கோலை மட்டும் பார்த்து போய்க்கிட்டே இருங்க. ஏன்னா அதே மாதிரி வைஷ்ணவிக்குன்னு ஒரு கோல் இருந்தது.
என்ன இருக்கும்
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
அரசியல்ல எப்படியாவது அரசியல்ல அதிகாரத்தை பெற்று மக்களுக்கு நல்லது பண்ணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டோட I was there.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
பிசிக்கல் அபியூஸும் நிறைய இடங்கள்ல இருந்திருக்கு. அரசியல் களம் அப்படின்னு வரும்போது நிச்சயமா பிசிக்கல் அபியூஸையும் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ஏன் மேலையா?
இன்னும் கூட பசங்களாம் உங்களை வந்து ஒரு கிரஷ் மெட்டீரியல் அப்படின்னு பாக்குறாங்கன்னு உங்களுக்கு தோணுதா?
இவர்தான் சொல்ல சொன்னாரு, ஆட்டம் நடக்கிற ஊருக்கெல்லாம் வா, பத்து பத்து ரூபா தர்றேன், இந்த மாதிரி போழ்ந்து பேசி அதுலயும் அந்த தவுலுக்காரன் காதல் விடுற மாதிரி சொல்லுன்னு அவர்தான் சொல்ல சொன்னாரு.
வைஷ்ணவி இதெல்லாம் பண்ணும்போது பக்கா பிளான்டா பண்ற மாதிரி இருக்கு இல்லையா? பாலிடிக்ஸ் என்ட்ரா வரீங்க, அடுத்து டக்குன்னு உங்களுக்கு ஒரு பெரிய மீடியா வெளிச்சம் கிடைக்குது, உடனடியாக வேற கட்சிக்கு போறீங்க, அங்க உங்களுக்கு ஒரு ஆதரவு கிடைக்குது, எல்லாமே உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டா நடக்கிற மாதிரி இருக்கு.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
இப்போ வைஷ்ணவி வந்து நிறைய பேர் ட்விட்டர்ல நல்லா ஏதோ லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. ஆனா ஒரு குறிப்பிட்ட கட்சியை மட்டும் ரொம்ப டார்கெட் பண்ணி ஹேண்டில் பண்ற மாதிரி இருக்கே.
மாதிரி எல்லாம் கிடையாது, எல்லாமே ஒரிஜினல்.
கேவலமான பில்டப் தேவையா?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
குறிப்பிட்ட கட்சிகள் தான் அதிகமா என்ன டார்கெட் பண்றாங்கிற கேள்வியை நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்களே.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும். சில பேர் பதில் தெரியாமலே பயந்து ஓடி இருக்காங்க. M A M A philosophy philosophy.
அதிகமா என் கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ற ஆட்கள் அந்த பார்ட்டி சார்ந்த ஆட்களா தான் இருப்பாங்க.
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
உங்களை எதிர்த்து யாரை கேள்வி கேட்டாலும் பெண்ணா பதில் கொடுக்க வேண்டியது என் கடமை. இதுக்கெல்லாம் கிளாப் தட்ட மாட்டீங்களா? பெண்ணா பதில் கொடுக்க வேண்டியது என் கடமை. இதுக்கெல்லாம் கிளாப் தட்ட மாட்டீங்களா?
அதெல்லாம் தட்ட முடியாது. ரைட் விடு.
இப்போ இந்த பொண்ணுங்கெல்லாம் வந்து அரசியல் கட்சியில சேரணும், நானும் வந்து செயல்படணும் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? உங்களுக்கு அட்வைஸ் ஏதாவது சொல்லுவீங்களா?
ஆஹ் ரசிகன் அப்படிங்கிறது வேற, தொண்டன் அப்படிங்கிறது வேற.
சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், சாத்திக்கிட்டு சாத்திக்கிட்டேன்.
இதை எல்லாருமே புரிஞ்சுக்கணும் அப்படிங்கறது தான் என்னோட என்னோட ஒரு அட்வைஸ்.
உனக்கெல்லாம் பேசவே தெரியல. தங்கராசு, நம்ம ரேஞ்சுக்கு இந்த ஊர்ல கடை வச்சுட்டு தப்புப்பா.
அரசியல் களம் அப்படிங்கும்போது அது ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும்.
தெரியுது, நீ மூடு.
வைஷ்ணவி வந்ததுக்கான, அரசியல் வந்ததுக்கான இன்னொரு முக்கியமான காரணம், நான் வந்தா நான் கடந்து வர ஹேர்டில்ஸ் இவ்வளோதானா அப்படிங்கிறத பார்த்து ஒரு பத்து பேராவது வைஷ்ணவியை பார்த்து வந்தா வைஷ்ணவி ஹாப்பி.
கிரிஞ்சு வீடியோ பண்ணிக்கிறீங்க நீ.
What bro, it's very wrong bro.
இவளுக்கு பேட்டியை முடிக்கிறக்குள்ள என் வேட்டியை உருவி உள்ள இருக்க போட்டி எடுத்தாலும் எடுப்பாங்க போல் இருக்கேன். கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சு விடுங்கம்மா, கம்மா கரையில கொஞ்சம் வேலை இருக்கு.
நடிகர் விஜய் அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களாகட்டும், அது it is very wrong. Of course his activities is very wrong, very wrong bro தான்.
ஏட்டியா பொறாம
லைட்டா.
தமிழர்களே தமிழர்களே, நீங்கள் என்னை கடலில் தூக்கி எறிந்தாலும் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன். அதில் ஏறி நீங்கள் பயணம் செய்யலாம், கவிழ்ந்து விட மாட்டேன்.
தமிழர்களே தமிழர்களே, என்னை கடலில் தூக்கி போட்டாலும் நான் கட்டுமரமாக மிதப்பேன், நீங்கள் எல்லோரும் என் மீது பயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாரும் வந்து உன் மேல பயணம் செய்ய முடியுமா?
கலைஞர் அவர்கள் பற்றி சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு வைஷ்ணவி இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா அதுக்கு அவர் போட்ட அடித்தளம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் அவர் போட்ட அடித்தளம் தான் ரொம்ப பெரிய ஒரு செடியாக வைஷ்ணவி இங்கே உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம்.
எனக்கு எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். அப்புறம் பெத்த அப்ப மன ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
என்னென்ன சொல்றான் பாருங்க அப்படின்ற மாதிரி. உண்மையிலேயே உங்களுக்கு இருபது வயசானா அப்படின்னு பல பேர் யோசிச்சுட்டு இருக்காங்க.
கிழவிக்கே இருபத்தி ஒன்பதுனா மத்தவங்களுக்கு எல்லாம் ஒன்பது பத்து இருக்கும்.
அதுக்குள்ளே இத்தனை ட்ரால்ஸ், இத்தனை அரசியல் கட்சி மாறிட்டீங்க. ரெண்டு அரசியல் கட்சி.
இத்தனையா? எனக்கு புரியல.
ரெண்டு தான், ரெண்டு தான்.
அட்லீஸ்ட் என்னால அதுவாவது முடியுதே, உங்களால அது கூட முடியலையே அப்படிங்கறதான் எனக்கு.
இதற்கு இது பதில் இல்லையே.
இல்லை மன்னா, அவனுடைய பெருமை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறான்.
எம்ஜிஆர் நமக்கு பண்ண துரோகங்கள்லாம் உங்களுக்கு தெரியுமா? கால கொடுமை இதெல்லாம் சொன்னா கண்ணீர் வரும் உங்களுக்கு.
மறைந்த ஐயா எம்ஜிஆர் அவர்கள் சொல்றாரு, என்ன உடன் பிறந்தார்களே, தூங்காதே தம்பி தூங்காதே. பெரியார் தான் படிக்க வச்சாரா? எம்ஜிஆர் தன்னுடைய சொத்துக்களை கடைசியா காது கேளாதவர், வாய் பேச முடியாத பிள்ளைகளுக்கு ஒரு அறக்கட்டளை எழுதி வச்சு கொடுத்துட்டு போனார். அப்படி பெரியார் அவர் சொத்தை கொடுத்துட்டு போனாரா?
எம்ஜிஆர் நமக்கு பண்ண துரோகங்கள்லாம் உங்களுக்கு தெரியுமா?
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
Loosa Pa Nee.